கர்ப்பிணியாக இருந்து 8ஆம் மாசத்துல ஒரு விபத்து ஒன்று வந்துச்சு பிள்ளைக்கு. என்னென்னா சும்மா இருக்கிற நேரம் சாடையாக அந்த ரத்த கசி கொண்டு வந்துச்சு. நான் உடனே hospital கொண்டு போனேன். அதுவும் அட்வான்ஸ் பிடிச்சி முருங்கன் கொண்டு போய் மன்னார் கொண்டு போனேன். உடனே அதை போய் பார்த்து 3 நாள் வச்சிருந்து அது நெஞ்சு கொடி கொஞ்சம் விளவி இருக்குது, கொஞ்சம் நடக்கிற இதுகளெல்லாம் குறைவாக வச்சுக்கொள்ளுங்க, பிள்ளைய வீட்டை கூட்டிகிட்டு போங்க. 7ஆம் தேதி டேட்டு வந்து பிள்ளைய 7ஆம் தேதி இங்கே கொண்டு வந்து சேர்த்துருங்க பிரசவத்துக்குன்னு சொன்னாங்க.
7ஆம் மாசம் 7ஆம் தேதி என்ன?
7ஆம் மாதம் 7ஆம் தேதி. அதோட நான் வந்து பிள்ளைய கவனமாக வச்சு பார்த்துக்கொண்டேன். எங்கேயும் நடக்க விடுறதில்ல, வேலை வெட்டி சொல்றது செய்ய விடுறதில்ல, இருந்த இடையில சாப்பாடுகள் கொடுத்து வடிவாக வச்சுருந்தேன். அவருக்கு 6ஆம் மாதமே பிள்ளைக்கு விடிய ஒரு 4 மணி போல் வயிற்று நோய் வந்துருச்சு. 6 மணி ஆம்புலன்ஸ் வர வச்சு முருங்கன், அதுவும் முருங்கன் கொண்டு போய் தான் மன்னார் கொண்டு போனேன். கொண்டு போன உடனே வச்சு நான் வந்து 6ஆம் தேதி கொண்டு போனது அந்த பிள்ளைய 9ஆம் தேதி மட்டும் பிள்ளைய வச்சுருந்தாங்க. அது மட்டும் வடிச்சு கொண்டே தான் இருந்துச்சு வயிறு. சார சாரையாக வலிக்குது, உங்களுக்கு டேட் இருக்கும்மா, இருங்க இருங்கன்னு வச்சுருந்தாங்க. நான் விட்டுட்டு விட்டுட்டு வந்துட்டு வந்துட்டு தான் போகிறது. அப்போ 9ஆம் தேதி காலையில் 5:30 மணிக்கு லேபிள் ரூமுக்கு கொண்டு போனவங்க பிள்ளைய, 5 பிள்ளைய கொண்டு போனாங்க. எல்லா பிள்ளைகளையும் சீசர் பண்ணுற பிள்ளைகளை சீசர் பண்ணி, பிள்ளை பெற பிள்ளைகளை பிள்ளை வச்சு எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த பிள்ளைய 5 மணி 5:30க்கு கொண்டு போனவங்க இரவு 9 மணிக்கு தான் சீசரை கொண்டு போய் சீசர் பண்ணி தான் என் பிள்ளைய கொண்டு வந்தாங்க. 9 மணிக்கு 9:08 பிள்ளைய கொண்டு வந்து என் கையில் ஒப்படைக்க பிள்ளையும் தாய். அது பிறகு அங்கே 9ஆம் தேதி பிரசவம் பார்த்து எல்லாம் செஞ்சுட்டு 11ஆம் தேதி என்னை அடுத்த நாளே நீங்கள் போங்க, புள்ள எழும்பி நடக்கணும், வேலை வெட்டி செய்யணுன்ட்டு என்னைய வாட்டில் நிப்பாட்டையில். நான் அடுத்த நாள் வந்துட்டு அடுத்த நாள் வந்த கைக்கு அடுத்த நாள் விடிய கோல் எடுத்தா அம்மா டிக்கெட் வெட்டிட்டாங்க, வாங்க கூட்டிகிட்டு போவாண்டு. நான் இங்கே இருந்து ஆட்டோ பிடிச்சி போய் பிள்ளைய நல்லா சர்வசத்தோட கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்து நான் நல்லா 17 நாள் மட்டும் வச்சு பார்த்தேன். 7ஆம் தேதி முருங்கால டிக்கெட் இது தையல் வெட்டுங்கன்னாங்க. 7ஆம் தேதி கொண்டு பிள்ளைக்கு முருங்கால போய் தையல் வெட்டினேன். தையல் வெட்டைக்கு அந்த டாக்டர் மிஸ் மாதிரிலாம் பார்த்துட்டு சொன்னாங்க, பிரச்சனை இல்லை, புண்ணெல்லாம் நல்லா மாறிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைன்ட்டு. அது மட்டும் வந்திருந்தா நல்லா தான் இருந்தா. இன்னும் 17ஆம் தேதி மட்டும் 27ஆம் தேதி மட்டும் என் புள்ள நல்லா தான் இருந்துச்சு. எந்த
7ஆம் தேதி நீங்க இது வெட்டனீங்க,
தையல் வெட்டினது 27ஆம் தேதி மட்டும் புள்ள நல்லா இருந்துச்சு, எந்த பிரச்சனையுமே எனக்கு இல்லை, ஒன்றுமே இல்லை.
ரத்த கசிவு எதுவுமே இருக்கல.
அப்போ 27ஆம் தேதி மதியம் நான் இல்லை, 2 மணி போல் இந்த பிள்ளைக்கு பிளட் போயிருக்கு. வந்தோன்னு சொன்னா அம்மா பிளட் போயிருக்கு. அன்றைக்கு அந்த பிள்ளையோட பிறந்த நாள், 27வது பிறந்த நாள். அம்மா பிளட் போயிருக்கு, என்னால் என்னம்மா செய்வோம், வெளிக்கிட்டு போவோம் ஆஸ்பத்திரிக்கு. என்னம்மா இப்போ திடீரெண்டு ஒன்றும் இல்லை இவ்வளோ நானும் இப்போ திடீரெண்டு போனால் பயந்தானே. இல்லாமா அது எதுவும் ஒதுங்கி இருந்திருக்கும் வந்திருக்கும்னு புள்ள நல்லா தெம்பா அதுக்கு அப்புறம் சாப்பிட்டு கூப்பிட்டு நல்லா தான் இருந்தான். அன்றைய பிறந்த நாள். இனி புறா போனால் போவாம்மா, அந்த பொரிய வாரன் இருக்கு வவுனியால இருந்து இன்றைய பிறந்த நாளைக்கு வந்தோடனே போவோம், திரும்பி பட்டா போவோம்னு சொல்லி. அது இது 2 மணிக்கு பட்டா பிள்ளைக்கு எதுவுமே இல்லை. புள்ள நல்லா புருஷன் வந்து கேக்கு அதெல்லாம் வந்து சாப்பிட்டு கூப்பிட்டுட்டு நல்லா சோறெல்லாம் சாப்பிட்டு நல்லா படுத்த புள்ள.
படுத்த புள்ள பிறகு இடையில ஒருக்கா பிள்ளைய எழுப்புனேன். பிள்ளைக்கு பால் கொடுக்க எழுப்பி தூக்கி கொடுத்தேன். புள்ள பாலெல்லாம் நல்லா கொடுத்துட்டு திருப்பி படுத்துட்டான். திருப்பி 1 மணி போல் புள்ள கத்தா எழுமம்மா பால் கொடுக்கான்னு சொல்லி தூக்கி கொடுத்தேன். பிள்ளைகிட்ட பால் கொடுக்க புள்ள பால் கொடுத்து கொண்டிருந்த வாக்கிலே அம்மா சொன்னா பிளட் போகுதம்மாண்டு. என்னம்மா செய்கிறது, பிளட் போனால் எலும்பு வலிக்குதுன்னு சொன்னதுக்கு வேணாம்மா அதை பார்த்துட்டு பிறகு போவோம் வேணான்னு சொல்ல எலும்பவே மாட்டேன்ட்டா. அப்புறம் அந்த பொடியை அந்த ரூமில் படுத்துக்கிட்டு கூட்டியோன்னு சொன்னேன், தம்பி வந்து பாருங்க இந்த பிள்ளைய எழும்ப மாட்டேன்னு இந்த பிள்ளையோட கெதியை பாருங்கன்னு சொல்லி அந்த பொடியை வந்து பார்த்துட்டு ஐயோன்னு சொல்லி இந்த பொடியும் பயத்தில் பிள்ளைய கூட்டிக்கணும். அந்த பொடியை நேத்தான் குளிப்பாட்டி உடுப்பெல்லாம் மாற்றி கீத்தி வலிக்கிட்டு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணேன். அவங்க சொன்னாங்க மன்னார் தான்மா போயிட்டு வந்து கொண்டிருக்கணும், நீங்கள் எந்த இடம்னு சொல்லுங்க, நாங்கள் 20 நிமிஷத்துக்கு வந்துடுவோம். அப்போ
நீங்க எத்தனை மணிக்கு அம்மா இதெல்லாம் கால் பண்ண? இந்த இரவு நடந்த இரவு இரவு இரவு.
இரவு நடந்தது. இரவு 1 மணிக்கு 1 மணிக்கு நடந்தது.
ம் ம்
1:20க்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வந்துட்டு 1:20க்கெல்லாம் ஏற்றி கொண்டு போய்க்க. அப்போ நான் போய்க்கே நான் சொன்னேன் ஆம்புலன்ஸில் அந்த பொடியன்ட்ட, தம்பி தங்கச்சி சீரியஸாக இருக்குது, நீங்கள் இங்கே கொண்டு போவாங்க, முருகன் கொண்டு போவாங்க, நேராக மன்னாரே கொண்டு போங்க, இங்கே போய் எனக்கு மினா கட்டுக்கிட்டு இருக்கேன் பிள்ளை சீரியஸாக இருக்காங்க. மன்னாரே நேராக தான் கொண்டு போனேன். நேராக கொண்டு போகிற நேரமே ஆம்புலன்ஸில் பிளட் பட்டுட்டு பட்டு அப்போ இறங்கி நடந்து கேளாதம்மாண்டா.
ம்.
அப்போ நான் சொன்னேன் இறங்கினோடனே மிஸ்ஸிட்ட சொன்னேன், அவள் இறங்கி நடந்து கேளாத மிஸ்ஸு, பிளட் போயிட்டு இது வீச்சார் கொண்டு வந்து ஏற்றிட்டு போங்க. ஏற்றிட்டு போய் ஓபிடிக்குள்ளே அவள் தான் பாக்குமூலம் கொடுத்து பாருங்க எனக்கு என்ன என்ன மாதிரின்னு சொல்லி மகள் நான் போகையில் நான் வெளியே பிள்ளையும் கூடயும் வச்சுக்கிட்டு வெளியே இருந்தேன்.
உங்களோட மகள். ம் ம் ம்
அப்போ அவவும் மிஸ்ஸும் தான் கொண்டு விட்டு பதிஞ்சது. டாக்டர் வந்துட்டார். உடனே வந்து பார்த்து பதிஞ்சு கிஞ்சி ஓபிடியில் 6ஆம் வாட்டையும் கொண்டு போனாங்க. 6ஆம் வாட்டையும் கொண்டு போய் தொங்கல் கட்டிலே படுக்க போடுங்கன்னாங்க. மிஸ்மார் போனோன்னே என்ன நடந்தான்னு கேட்டா. போனோடனே பெட்ஷீட் அதெல்லாம் கேட்டா. நான் சொன்னேன் இந்த பிள்ளைக்கு பெட்ஷீட் டீச்சர் ஒன்றும் எடுத்துட்டு வரல, பிள்ளை சீரியஸ்.
ம்.
நான் ஒரு சாமான் பிள்ளைய பச்சை பிள்ளைய தூக்குனேன், அந்த பச்சை பிள்ளைய உடுப்பு கூடையை மட்டும்தான் தூக்குனேன், உச்சு சாமான் கூட எடுக்கல. அப்போ நான் கொண்டு போனேன். அப்போ தூக்கி கொண்டு போக அவ சொன்னா போய் பார்த்துட்டு இன்னுமா பட்டுக்கிட்டு இருக்கேன் ஓமன்னு சொன்னா. இதை சொன்னா 2 இது வச்சும் அதுக்கு மீறி படுது எனக்கண்டு. அப்போ போய் குளிச்சுட்டு வாங்க, கழுவிட்டு குளிச்சுட்டு மேல் கழுவிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்போ அவள் போய் மாற்றி கீத்தி கழுவிட்டு வந்தானே, அவாவே தான் செஞ்சுட்டு வந்தா.
அவாவே போய் செஞ்சுட்டு வந்தேன்.
வந்த உடனே முன்கட்டிலுக்கு மாற்றினாங்க. முன்கட்டிலுக்கு மாற்றி இந்த ப்ரெஷர் பார்க்குற மிஷினை மட்டும் கொண்டு போட்டாங்க. அந்த கையில் பிபி பார்க்குற அந்த இதை பூட்டுனாங்க. பூட்டிட்டு போய் மிஸ் மாதிரி அந்த கதிரையில் உட்காந்து அந்த ப்ரெஷரை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுவரை அது பிள்ளைய கழுவிட்டு வந்த அப்புறம் இல்லை, ஒன்றுமே இல்லை, வேற இல்லை, படுத்துட்டா.
ம். பிளட் வரையில அதுக்கு பிறகு.
கட்டில படுத்துட்டு விடிய இடையிலையும் பிள்ளைக்கு பால் கொடுக்கணும்னா வர இல்லை ஒன்றும்.
ம் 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 ம்.
அப்போ விடிய நானும் அந்த கதிரையில் குந்திக்கிட்டே இருக்கிறேன். இப்போ வருவாங்க டாக்டர், இப்போ வருவாங்க, வந்து பிள்ளைய பார்ப்பாங்க பார்ப்பாங்கன்னு ஒரு தரம் வரல. அப்போ விடிய 6 மணிக்கு கட்டில எழும்பி பிள்ளைக்கு குந்தி இருந்து பால் கொடுத்தா கட்டில அப்படியே பரவிட்டு பிளட். அப்போ மிஸ் இங்கே பாருங்க மிஸ், என்ன மிஸ் ஆக போன பிள்ளை என்ன நீங்கள் கவனிக்கலையே, இங்கே பாருங்க பிளட் போகுது. நாம இப்போ வருவா 7 மணிக்கு ஐயா வருவார், பெரிய ஐயா, நீங்கள் போய் பிள்ளைய க்ளீன் பண்ணிட்டு கட்டிலையும் க்ளீன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ இந்த புள்ள போய் இந்த அவவே தான் தனியாக, அம்மா நீங்கள் தம்பியை பார்த்துக்கிறங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு குளிச்சுட்டு அவட உடுப்பெல்லாம் கழுவி போட்டுட்டு வந்து கதிரையில குந்துனான். குந்திட்டு சொன்னா, அம்மா எனக்கு பசிக்குது அம்மாண்டு. அப்போ இருமா நான் இடியப்பம் வாங்கிட்டு வரேன்னு. கெண்டீனில் வாங்காதீங்க அம்மா, போய் கடையில் வாங்கிட்டு வாங்க, என்ன சொதியெல்லாம் சரியில்லைன்னு சொன்னான். அப்போ நான் போய் கடையில் இடியப்பம் வாங்கிட்டு வந்தேன். வந்து பிள்ளைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. அம்மா இந்த அம்மா சாப்பிடுமா தம்பியை தந்துட்டேன்னு சொன்னேன். என்னென்னம்மா சாப்பிட்றோம் இங்கே பாருங்கன்னு சொல்லக்குள்ள பெருக்கெடுத்து போகுது. அப்பதான் சொன்ன, மிஸ்ஸு இங்கே கொண்டு வந்து பாருங்கன்னு இப்படிதான் சட்டை இழுத்துக்கிட்டு வந்தேன். இங்கே வந்து பாருங்க இந்த பிள்ளைய ராவு கொண்டு 2 மணிக்கு கொண்ட பிள்ளைய காப்பாற்ற எல்லாம் போயிட்டு தானே உங்களால், இங்கே பாருங்கன்னு சொல்லி வாய்மொழியில புள்ள மயங்கி ரத்தத்திலே விழுந்துட்டா. பிறகு இன்னும் 2 மிஸ்ஸும் சேர்ந்து நானும் சேர்ந்து தூக்கி கட்டில போட்டு அதுக்கு பிறகு தான் வராங்க 5-6 பேர் டாக்டர்மார் வந்து இந்த பிள்ளைய அதுக்கு பிறகு தான் ரத்தம் ஏற்றுறாங்க, சேலைன்னு போடுறாங்க.
இதெல்லாம் காலமா எத்தனை மணிக்கு போகிற நடந்தது மாதிரிலாம்
இது காலையில 6 மணிக்கு போன முதல் போன பிளட்டு அதுக்கு வந்து கவனிக்கல. ரெண்டாவது தடவை போன பிளட் வந்து 7 மணி ஆச்சு. சரியா 7 மணிக்கு தான் வராங்க டாக்டர்மார். வரைக்குள்ள எப்படியும் 7:10 கிட்ட இருக்கும். இந்த சம்பவம் நடக்கிற நேரம் 7 மணி இருக்கும். நாங்கள் தூக்கி கட்டில போட்டு எல்லாம் ஒண்ணுமே அந்த ரத்தம் கூட ஒண்ணுமே அவங்க கிளீன் பண்ணல. அதுலேயே தான் ரெண்டு வைத்தியம் எல்லாம் பார்த்தாங்க. பிள்ளைய தூக்கி போட்டுட்டு பிறகு மயக்க தட்டிக்கிட்டு மயக்கமெல்லாம் தெளிய வச்சுட்டாங்க. தெளிய வச்சுட்டு அதுக்கு பிறகு பிள்ளைக்கு சேலைன்னு போட்டாங்க, ரத்தம் ஏற்றுனாங்க, எல்லாம் ஏற்றி கீற்றி அவங்க 5-6 பேரும் சேர்ந்து குளவுஸை போட்டு கையை போட்டுக்கிட்டு எல்லாம் செஞ்சு பிள்ளைய அலங்கோலப்படுத்திட்டாங்க. அங்கேயே முக்கால் மலத்தியாலம் மேலே முக்கால் தான் அம்மா அம்மான்னு கத்திட்டு போச்சு புள்ள. நான் தியேட்டருக்கு கொண்டு போய் பிள்ளைய ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு கொண்டு வரோம்மான்ட்டு கொண்டு போனவங்க தான். புள்ள வரும் வரமாட்டேன். நான் பிள்ளையோட இருந்தேன். 11 மணி போல் வந்து கேட்டாங்க, சாப்பிட்டீங்களா அம்மா? நான் சொன்னேன், இல்லை இந்த புள்ள சாப்பிடல, இந்த பிள்ளையோட சாப்பாடு அப்படியே இருக்குது லாச்சியில், பிள்ளை சாப்பாடு கொடுக்கணும் சொல்லுங்க கொண்டு கொடுக்க, புள்ள பசி பசின்னு கேட்டான்னு. இல்லைம்மா நீங்கள் பெரிய டாக்டர் வரட்டான்னு சொன்னாங்க. அப்போ பெரிய டாக்டர்கிட்ட அங்கே போனோன்னு அவர் உட்கார வச்சு சொன்னார், அம்மா பிள்ளைக்கு பிளட் கூட போயிட்டு பிள்ளைக்கு மூச்சு எடுக்கிற இது இல்லை, பிளட் வர பிரச்சனை என்னன்னு கண்டுக்கிற எல்லாமே இருக்கு. அப்போ நீங்கள் ஒருக்கா நாங்கள் வயரில் தான் மூச்சு எடுக்கிறோம், நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கொள்ளுங்க என்று சொல்லி. அதுக்கு பிறகு எந்த உயிரை என்னட்ட இல்லை. நான் அவர் நான் வீட்டில் எல்லாத்துக்கும் கோல் எடுத்து சொல்லி போட்டு கோயிலுக்கு போகிறதும் தியேட்டருக்கு ஓடியாரம், கோயிலுக்கு போகிறோம் தியேட்டருக்கு ஓடியாரம் கத்தி கத்தி கத்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு வந்து சொன்னாங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா, ஐஸ் ரூமுக்கு ஐஸுக்கு மாற்ற போகிறோம். ஒரு மணியோட சொன்னாங்க, ஐஸுக்குள்ளே மாற்ற போகிறோம் பிள்ளைய, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம கதைக்கு தான் நல்லா பார்க்குதான்னு சொன்னேன்.
நீங்க பார்க்கவே இல்லை இடையில.
நான் எங்களை காட்டவே இல்லை. நான் காட்டுங்க காட்டுங்கன்னு எத்தனை நேரம் போய் கத்துனேன், காட்டவே இல்லை. அப்போ ஐஸுக்கு மாற்ற போகிறோம்னு சொன்னார். அப்போ நாங்களும் பார்த்தோம், சரி புள்ள கொஞ்சம் நல்லா இதுகளுக்கு வந்ததுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னேன், புள்ள நல்லம்மா ஐசுக்கு மாற்ற போகிறாங்களாம் பார்ப்போம், புள்ள தப்பிடும்டா, தம்பி தங்கச்சி வந்துடும் எங்களோடன்னு சொல்லிட்டு இருந்தேன். பிறகு இந்த ஆக்சிஜன் கொடுக்குற அதெல்லாம் கொண்டு வந்து முன்னுக்கு வச்சாங்க. நான் நினைச்சேன் ஐசுக்கு மாற்ற போகிறாங்கன்னு. கொஞ்ச நேரத்தால மழை அதெல்லாம் கொண்டு உள்ளே போட்டாங்க. நான் கேட்டேன், மிஸ் என்ன மிஸ் ஏன் மிஸ் அதெல்லாம் கொண்டு உள்ளே போடுறீங்கன்னு கேட்க, இல்லை உங்களை ஐயா வரட்டான்னு சொல்லி அங்கே போனோடனே என்னையும் மருமானையும் அந்த கோட்டெல்லாம் போட்டாங்க. கோட்டெல்லாம் போட்டு முடிய தான் சொல்றாரு, போய் பிள்ளைய பாருங்க, எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியலைன்னு. இனி என்ன நாங்க பிள்ளைய பார்க்க ஐயா?
பிள்ளைய கொடியில தான் போய் முழிச்சு நாங்க காலையில 7:45க்கு அம்மா அம்மான்னு கத்துன புள்ள எங்களுக்கு இழப்பண்டா இழப்பு. அண்ணன் மாருக்கு மாருக்கு அத்தனை நாள் புள்ள தண்ணி வண்ணி இல்ல, சாப்பாடு இல்லை, நான் என்ன ஆறுதல் சொல்ல
போனோடனே நடவடிக்கை எடுத்திருக்கணும். இரவு 7 மணிக்கு 9 மணிக்கு நம்ம டாக்டர் வர சீரியஸாக கொண்டு போனோன்னே அதை பார்த்துருந்தா இவ்வளோ தப்பிக்கும்.
ஒரே ஒரு பொம்பளை புள்ள கேட்டதெல்லாம் நான் செஞ்சு கொடுத்தேன். இப்ப பறி கொடுத்துட்டு இருக்கிறேனே, எங்களால தாங்க என்னத்த சொல்லி நாங்க ஆறுதலே தெரியல. கொண்டுட்டானுங்க, அவனுங்க தான் கொண்டுட்டானுங்க. எந்த பிள்ளை நல்லா போன பிள்ளை அவனுங்க கொண்டுட்டானுங்க. அவனுங்க ஒழுங்கா பார்த்துருந்தா என் புள்ள தப்பி இருக்கும், எனவே தப்பி இருக்கும். நான் என்னத்துக்கு அங்க இங்கே இருந்து ஆம்புலன்ஸ் பிடிச்சுனா டாக்டர்கிட்ட இந்த கேள்வி தான் கேட்டேன், என்னத்துக்கு கொண்டு வந்தேன்? என் பிள்ளைக்கு மெத்த இல்லை, ஃபேன் இல்லை, போட்டு நித்திரையாக்கி இப்படியே கொண்டு போண்டா கொண்டு வந்தேன். அந்த நேரம் பதற்க பதற்க பிள்ளையும் தூக்கிட்டு, பச்சை பிள்ளையும் தூக்கிட்டு நாங்க என்னத்துக்கு hospital வாரோம், காப்பாத்திங்கன்ற ஒரு இதுல தானே நான் வாரேன். அந்த பிள்ளை இவ்வளவு சொல்லிச்சு, விடிய போவாம்மா விடிய போவான். நான் வேணாம், இந்த வாழ்க்கையிலே நான் இப்படி ஒரு சம்பவம் பார்த்ததும் இல்லை. நான் பகலே பார்த்துருந்தா பகலே எப்படியாவது கொண்டு போயிருப்பேன் இந்த பிள்ளைய. நான் இல்லாத நானா பார்க்க கிடைக்கல எனக்கு. இப்படி ஒரு சம்பவம் எனக்கு நான் நடந்ததே இல்லையே, பார்த்தது இல்லையே.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியம்மா அவ வந்து இங்க இருந்து போய் அங்க நடந்து குளிச்சிருக்கிறா முதல் நாள் இரவு, அடுத்த நாள் காலமே அவவே தான் அவ எல்லாம் செஞ்சிருக்கிறா.
எல்லாம் நல்லா செஞ்சுவேன். அவவே தான் உடுப்பு துவச்சு குளிச்சிருக்கிறா.
இப்ப இங்க இருந்து போற நேரம் வந்து அவ வந்து மயங்கி எழும்பி இல்லாம அப்படி பொசிஷன்ல போகல.
மயங்கி கேங்கி நான் கொண்டு போயில அன்பனத்துல போய் அம்மா பாடாமான வேணாமான்னு அந்த புள்ளையோட கழிச்சு சிரிச்சுக்கிட்டு தான் வாரா. பக்கத்துல உட்காந்து படுக்கவே இல்லை புள்ள.
டாக்டர்ஸ் மாறமா நீங்க இரவு கொண்டே 2 மணி 3 மணி போனீங்க தானே, அதுல இருந்து நீங்க சொன்ன மாதிரி 7 மணி வரைக்கும் டாக்டர்ஸ் யாரும் வந்து பார்க்கவே இல்லை,
வரல.
ஒருத்தருமே வந்து பார்க்கல, ஒருத்தரும் வந்து பார்க்கல.
யாருமே வந்து பார்க்கல.
அதால தான்
மிஸ்மாரும் வந்து என்ன பிரச்சனை ஏதுன்னு ஒரு ரத்தங்க ஒன்றுமே செய்யவே இல்லை. அந்த மிஷினை பூட்டிட்டு அந்த ரூம்ல இருந்து தான் பார்த்து கொண்டு இருந்தாங்க.
யார் சொன்னாங்க டாக்டருக்கு தெரியாது.
அந்த பிள்ளை பாத்ரூம் போறனால அந்த புரசர் இதெல்லாம் கலட்டி போட்டுட்டு தான் அவ போவா பாத்ரூமுக்கு. அவங்க வந்து ஒன்றும் செய்யல.
அவங்க போய் சொல்லி டாக்டர்
இப்ப நீங்க இந்த இது வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு தானேம்மா. மால் 27 வருஷம் நீங்க வளர்த்த ஒரு பிள்ளை இப்ப இல்ல.
ஓ ஓ ஓ
நீங்க சொல்றேன்னு சொன்னாமா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இதுக்குரிய முழுமையான காரணத்தை பொறுப்பு யார் எடுக்கணும்? இல்லாட்டி உங்களுக்கு அதுக்கு பிறகு மருத்துவம் சார்பா என்ன சொன்னாங்க? டாக்டர் சொல்லியிருப்பாங்களே இதனாலதான் இவங்க இறந்துட்டாங்க அப்படி ஏதாவது காரணம் சொன்னாங்களா?
இல்ல, கொரோனா இதுல சொன்னாங்க பிள்ளைக்கு ஒரு வருத்தம் நாங்க கண்டுக்கிற எல்லாமே இருக்கு, என்ன காரணத்தால ரத்தம் வந்தேன்னு தெரியாது,
அவங்க சொன்னாங்களா?
அவர் சொன்னது
ஆனா போட்ட தையல் சாடையா பிரிஞ்சிருக்குது என்று சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்ப நீங்க எல்லாம் டாக்டருக்கு படிக்க இல்லையா, அந்த பிளட் என்னது காரணத்தால வருதுன்னு நீங்க உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு நீங்க இதுக்கு படிக்க டாக்டருக்கு படிக்கிற அது என்னன்னு தெரியான்னு சொல்லுவீங்க. இல்லம்மா நாங்க அதெல்லாம் எடுத்து அனுப்பி இருக்கிறோம், எல்லாம் செக் பண்ணி வரோம், என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு நாங்க பிறகு சொல்றோம். என்ன செக் பண்ணி வந்தாலும் இந்த பிள்ளைய கொண்டு போன நேரம் ஏன் வந்து பார்க்கல? எனக்கு அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். அதுக்கு எனக்கு ஒரு முடிவு வரணும். என் புள்ள செத்தது செத்து போயிட்டு நான் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் என் புள்ள உயிரோட வர போறது இல்ல. ஆனா இனி இனி வர பிள்ளைகள உயிரில விளையாடக்கூடாது. இந்த டாக்டர்மார் இப்படி செய்யக்கூடாது. என்ன காரணத்தினால வந்து பார்க்க இல்லை என்ற எனக்கு என்னத்துக்கு நாங்க கொண்டு போறோம்?